ஒரு ஒரு ரெண்டு மூணு கேள்விக்கு மட்டும் பார்த்து சொல்லிட்டு நம்ம அந்த நிகழ்ச்சியை அழகாக முடிச்சிடலாம் முதல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க உங்களுடைய இளமை காலம் எப்படி இருந்து கேட்குறாங்க இப்போ நீங்கள் பார்க்குறீங்கன்னா என்னம்மா எல்லாம் ஜில்ஜில் ஜில் சட்டையெல்லாம் போட்டு சும்மா சின்ன பையன் மாதிரி மினிக்கிட்டு இருக்கேன்ல இதெல்லாம் இது வந்து டூப்ளிகேட் ஆள் இது வேஷம் போட்ட நடிகன் என்னுடைய இளமை காலமெல்லாம் எல்லாம் கற்பனையே பண்ண முடியாது நீங்கள்லாம் வந்து கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தைங்க உங்களுக்கு விஷயம் தெரியுமா நான் பிறந்தோன்னே எங்கள் அப்பா செத்து போயிட்டார் எங்கள் அப்பா கருப்பா சேப்பானு தெரியாது நான் பத்து மாதம் குழந்தையாக இருக்கும் போது எங்கள் அப்பா இறந்து போயிட்டார் கூட வந்து ஒரு அண்ணன் இருந்தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அண்ணன் வந்து நாலு வயசுக்குமே மேலே எங்கள் அண்ணன் போயிட்டான் படிக்கிறதுக்கெல்லாம் வசதிகள் கிடையாது சாப்பாட்டுக்கு வசதி கிடையாது பஞ்ச காலத்தில் உங்களுக்கெல்லாம் கற்றாழ இந்த ஆத்தோரத்தில் வந்து க கற்றாழைன்னு ஒரு பகுதி இருக்கும் ஒரு ஒரு செடி வளர்ந்துருக்கும் அந்த வந்து இலைகள்லாம் வெட்டிட்டு அடிமரத்தில் கடப்பாறை போட்டு நம்பனால் கிழங்கு ஒன்று வரும் அந்த கிழங்கு கொண்டு வந்து பெரிய மொடாவில் அந்த கிழங்கு பீஸ் பீஸாக வெட்டி போட்டு பத்து இருபது கருப்பட்டி தட்டி உள்ளே போட்டு புளி இவ்வளோ பெரிய புளி நார்த்த புளியை போட்டு தண்ணி ஊற்றி இருபத்தி நாலு மணி நேரம் அந்த முடாவில் வேக வைப்பாங்க வெற்றினாங்கன்னா அந்த கத்தாளம் கிழங்கில் இந்த கருப்பட்டை ஜூஸும் புளி ரசமும் இறங்கி திருநெல்வேலி அல்வா கலர் இருக்கும் அதுதான் உணவு காலையில் ரெண்டு பேர் சாப்பிட்டிங்கன்னா அரை மணி நேரத்தில் லூஸ் மோஷன் போகும் அதுதான் நான் இளமை காலத்தில் என்னை சுற்றியுள்ள மக்கள் சாப்பிட்டது ஏன்னா வரகு அதை அரி அரிசி சோறுங்கிறது பொங்கல் அன்று தைப்பொங்கல் அன்று மட்டும்தான் சோறு சாப்பிடுவோம் மற்ற நாள் தென பரகு சாமை இதுதான் எங்களுடைய சாப்பாடு இப்படி இருந்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்கூலில் இப்போ போனி வந்துச்சு ஸ்கூலில் எப்படி படித்தான் பள்ளிக்கூடம்லாம் கிடையாது நீங்கள் அப்புறம் ராஜா பாருங்கள் சேது குணம் நீ ஏழு திறமைக்கு நீங்கள் இந்த ஆளுக்கு தன்றி சொல்லணும் பள்ளிக்கூடம் கிடையாது நாங்கள் படிக்க போகுது பிள்ளையார் கோயிலில் மணி வச்சுக்க முடியும் பிள்ளையார் கோயிலில் தெருவில் போய் மண் அள்ளிட்டு வருவோம் ரெண்டு கையிலேயே மண் அள்ளிட்டு வந்து அதுமாரி சமணம் போட்டு உட்காந்து அந்த மண்ணை குமிச்சுட்டு அந்த மண்ணை அப்படி லெவல் பண்ணிவிட்டு அது தான் ஆனா ஆவணம் மண்ணில் இந்த வேற ஆனா ஆவணம் எழுதி பழகுவோம் புரியுதா உங்களுக்கு அந்த மாதிரி ஒன்றாங்க ரெண்டாங்க படிச்சுட்டு அப்புறம் வந்து பக்கத்து ஒரு கலங்களுக்கு போனோம் அங்கே போகும்போது நல்லா ஞாபகத்துங்க இங்கே உங்கள் நீதிபதி உள்பட எல்லாமே சின்ன பிள்ளைங்க தான் நான் எனக்கு உரிமைக்கு சின்ன பிள்ளைங்க சொல்கிறதுக்கு நான் வெள்ளைக்காரன் காலத்தில் பிறக்கில்ல நீங்கள் நாடு பிறந்துக்கிங்க இந்த பிறந்திருக்கீங்க சாமியார் இருக்கார் திருவள்ளுவர் சாமியார் எல்லாருமே பின்னாடி பிறந்தவங்க நான் வந்து வெள்ளக்காரன் நாட்டை ஆண்டுட்டுருக்கும் இருக்கும்போது பிறந்தவன் நான் படித்த புசத்தில் வாழ்க வாழ்கவே நமது மன்னர் வாழ்கவே ஐந்தாம் ஜாஜ் மன்னர் வாழ்கவே நீங்கள் சொன்னீங்களே நீ யாரும் கலர் உடுத்த அதெல்லாம் கிடையாது அதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கு வெள்ளக்காரன் ஆண்டுட்டு இருக்கான் ஐந்தாம் ஜாஜ் மன்னன் வாழ்க வாழ்கவே நமது மன்னர் வாழ்கவே ஐந்தாம் ஜாஜ் மன்னர் வாழ்கவே அதுதான் பாடப்பூசில் பாட்டாக இருக்கும் திடீர்னு ஒரு நாள் எல்லாம் கூட்டு வாங்க பணம் கூப்பிட்டு போய் ஆரஞ்சு மிட்டாய் கொடுத்தாங்க என்னென்னு கேட்டேன் கொடியேற்றினாங்க என்னென்னு கேட்டேன் நாடு சுதந்திரம் அடைஞ்சு செய்யணாங்க ஒரு நாலு அஞ்சு வயசு பையன் சுதந்திரம் என்னென்னு தெரியாது ஆனால் கொடுத்தா ஆரஞ்சு மிட்டாய் ஞாபகம் இருக்கு மஞ்சள் கலரு சிவப்பு கலர் ஆரஞ்சு மிட்டாய் கொடுத்தாங்க என்னென்னு கேட்டால் நாடு சுதந்திரம் அடைஞ்சப்போ ஆரஞ்சு மிட்டாய் சாப்பிட்னாங்க ஓ சுதந்திரம் அடைஞ்சு ஆரஞ்சு மிட்டாய் கொடுப்பாங்க அப்படின்னு ஆரஞ்சு மிட்டாய் தான் என்ன ஞாபகம் வச்சிருக்கு அப்படி ஆரம்பிச்சு ஒன்றாங் கிளாஸுக்கு ரூபா ரெண்டாம் கிளாஸ் ரூபா மூணாங் கிளாஸ் ரூபா நாலா கிளாஸ் ரூபா பிரைவேட் பள்ளிக்கூடம் நான் வச்சுக்கோங்க காமராஜ் காலத்தில் இலவச பிள்ளைங்கிறீங்க நாங்கள் படித்தப்போ ஒன்றாம் கிளாஸ்க்கு ஒரு ரூபா ரெண்டாம் மூணாம் நாலாம் கிளாஸ் நாலு ரூபா கொடுத்து படிக்கணும் நான் எங்கள் அக்கா வந்து என்னோட ரெண்டு வயசு பெரியவங்க அக்கா வந்து மூணாம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கா நான் வந்து ரெண்டாம் கிளாஸ் படிக்கிறேன் இப்போ மூணாம் கிளாஸுக்கு மூணு ரூபா ரெண்டாம் கிளாஸுக்கு நான் படிக்கிற ரெண்டு ரூபா அஞ்சு ரூபாச்சு இல்லையா சவரன் விலை என்ன இன்னைக்கு என்ன தெரியல ஏழாயிரூபா பத்தாயிரம் எவ்வளோ சபரண விலை போ சவரன் எவ்வளோ அறுபதாயிரம் எழுதாங்கிற தெரியாது சவரன் விலை நான் இப்போ வந்து பன்னெண்டு ரூபாய் வெறும் பன்னெண்டு ரூபா சவர விலை அப்படி இருக்கும்போது அப்பா கிடையாது அம்மா கூலி வேலை பார்த்துட்டு இருக்கிறான் அப்போது ஒரு மாதத்தில் ரூபா பொண்ணுக்கு பையனுக்கு ரெண்டு மணி அஞ்சு ரூபா பன்னெண்டு ரூபா இல்லை பாதி ரேட் ஆகுது அப்போ பாதி சவரன் வந்து மாதம் மாதம் செலவு பண்ண முடியாதுன்னு எங்கள் அக்கா நிறுத்திட்டாங்க எங்கள் அக்கா நீங்கள்லாம் கொடுத்து வச்ச குழந்தைங்க எல்லாம் படிக்கிறீங்க பொட்ட பிள்ளைய படிக்க வைக்கல எங்கள் அக்கா மூணாம் கிளாஸ்க்கு மேலே படிக்கவே இல்லை எழுபது வருஷமாக அனுப்பிச்சேர்த்து போயிட்டான் அப்படியெல்லாம் துன்பப்பட்டு நாங்கள் வந்திருக்கோம் அதுக்கப்புறம் சூறு பள்ளிக்கூடத்துக்கு போனோம் நான் டோட்டலாக பண்ணி பார்த்தேன் எஸ்எஸ்எல் சி நான் ஒன்றாம் கிளாஸ்லேருந்து ஃபீஸாக கட்டினது முந்நூற்றி எழுபத்தஞ்சி ரூபா நான் வச்சுக்கணும் இப்போ சூர்யா காத்தி கூட ப்ரீ கேஜி போகிறதுக்கு ரெண்டு ரூபா கேட்குறானுங்க தெரியுமா உனக்கு ப்ரீ கேஜின்னு என்ன அது ஒன்று கூட போக தெரியாது குழந்தை இருக்குது எல்கேஜி இல்லை யூ யூகேஜி இல்லை அது கீழே ப்ரீ கேஜி விளையாடுற வயசு அதுக்கு ரெண்டு ரூபா கேட்குறாங்க ஃபீஸு அப்போது நான் வந்து ஏழு வருஷம் படிக்கிறதுக்கு நான் செலவு பண்ண தொகை வந்து முன்னூற்றி எழுபத்தஞ்சி ரூபா புரிஞ்சிட்டிங்களா கடைசி வருஷம் அஞ்சாயிரம் ரூபா ஃபீஸ் கட்டியாச்சு மந்த்லி ஃபீஸ் அஞ்சாயிரம் ரூபா அப்படினா ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அம்மா கிட்டே போய் அம்மா ஒரு பதினோருரூவா ஐம்பது வயசானேன் என்னடா இது என்ன கேட்டாங்க இது பப்ளிக் எக்ஸாமு பொது பரிசு போய் உயர வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ இருக்கிற பேரட்டி கேட்டு பதினோருவா ஐம்பது பைசா ரெண்டாவது கொடுத்துட்டாங்க மூணாவது நாள் போய் தலையே செஞ்சேன் இப்போ என்ன என்னாங்க ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று ஆறு வருஷம் எங்கள் கூட படித்த பசங்க இருபத்தஞ்சி பேர் பொண்ணுங்க ஒரு பத்து பேர் வாத்தியங்க ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்துக்கு அந்த கிளாஸ் டீச்சர்ஸு மற்ற சோஷியல் ஸ்டடிஸு சயின்ஸ் மாஸ்டர் டில் மாஸ்டர் எல்லாத்தையும் பத்து வாத்தியார் பத்து வாத்தியார் இந்த பிள்ளைங்க பசங்களை வச்சு ஒரு குரூப் ஃபோட்டோ எடுக்கிறது அஞ்சு ரூபாய் கேட்டேன் கொன்னே போடுவேன் அம்மா என்ன சொன்னாங்க கொன்னே போடுவேன் இந்த ஃபோட்டோ என்ன அழுகுதா ஆ சோ பயிர் அறுவடை பண்ணியிருக்காங்க அறுவடை கூலி கொடுப்போன்னா உங்களுக்கு ஃபோட்டோ காசு கொடுக்குனாடா அப்படின்னாங்க நம்ப மாட்டேங்க மத்தியானம் மூன்றரை மணி இந்த படிக்கூடத்தை பார்க்கும்போது அவங்களே கொடுத்து வச்ச குழந்தைங்க மூன்றரை மணி எல்லா பெஞ்சில் எடுத்து போடுறாங்க கூட வர்றாங்க என்ன மாதிரியே ஃபஸ்ட் செகண்ட் ரேங்க் வர பசங்களுக்கு வீட்டில் காசு கொடுக்கல நாங்கள் மூணு பேர் பையன் தூக்கி தோட்டில் போட்டு அப்படியே வெளியே இருக்கிறோம் எங்கடா போகிறீங்க அப்படின்னாங்க வீட்டுக்கு என்ன குரூப் போட்டோம் அது காசு கொடுத்துருவோம் தேவை அப்படி போட்டோம் அப்படின்னா ஓ காசு கொடுக்கலையான்ட்டு பரவாயில்ல ஃபோட்டோவில் நின்று போனாங்க அது தன்மான தவிர்க்குது சும்மா தான் நிற்க முடியாது மன்னிச்சு கொண்டு போயிட்டேன் நம்ப மாட்டேங்க நான் வந்து நாற்பது வருஷம் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு படத்தில் நடிச்சிருக்கிறேன் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு படத்தில் நடிச்சிருக்கேன் நூற்றி எழுபத்தஞ்சு படங்களில் ஹீரோவாக நடிச்சிருக்கிறேன் எண்பத்தேழு கதாநாயகி ஞா வச்சுக்கணும் யோ நீதிபதி எண்பத்தேழு கதாநாயகி கட்டி பிடிச்சி மொத்தம் கொடுத்து நடிச்சிருக்கிறேன் அவ்வளவு நடித்து இது வரைக்கும் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கோடி ஃப்ரேமில் என் மூஞ்சி இருக்குது இந்த முகம நாலு கோடிக்கு மேலே ஃப்ரேமில் இருக்குது ஆனால் அந்த அஞ்சு ரூபா ஃபோட்டோ இல்லை உங்கள் வீட்டிலாம் போய் எதாவது குரூப் ஃபோட்டோ பார்த்து எனக்கு கண்ட தண்ணி வரும் இந்த ஃபோட்டோ எடுக்க முடியான்னு அதுக்கப்புறம் ஐம்பது வருஷம் வெயிட் பண்ணி அதே பள்ளிக்கூடத்தில் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழில் போய் அதே பள்ளிக்கூடத்தில் கூட பிரச்சனை அஞ்சாறு பொண்ணுங்க எல்லாம் கிளவி ஆகிட்டாங்க நான் தானே அஞ்சாறு அஞ்சாறு பொண்ணுங்க பாட்டி ஆகிட்டானுங்க நான் பள்ளிக்கூடத்தில் ரெண்டு வார்த்தையே உயிரோடுனாங்க எல்லாம் எந்த இடத்துல போட்டோ எடுக்காமல் முட்டமோ அதே இடத்துல ஐம்பது வருஷம் கழிச்சு போய் அங்கேயே நோய் போட்டோ எடுத்து என் கையில் நான் போட்டோ வச்சிருக்கேன் அது மட்டுமல்ல அது மட்டுமல்ல அந்த பள்ளிக்கூடத்தை தத்தெடுத்துக்கிட்டேன் அந்த பள்ளிக்கூடத்தை தத்தெடுத்து முன்னாள் மாணவர் அறக்கட்டளை துவக்கி வச்சு இப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்துல இன்னைக்கு பதினாலு ஆண்டுகளாக இந்த பஞ்சாயத்து யூனியன்ல ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு வரக்கூடிய இருபது குழந்தைகளுக்கு ஒரு பரிசு தொகை நீ கொடுக்குறீங்களா அந்த மாதிரி தொகையை ரெண்டாயிரம் மூவாயிரம் வந்து இருபத்தஞ்சி மாணவர்களுக்கு ஒவ்வொரு வருஷம் கொடுக்குறோம் அதில் ஒரு போன வருஷம் உங்கள் ஆள் உங்கள் தாளரை வந்து சேர்த்துக்கு முன்னாடி அஞ்சு லட்சம் ரூபா நன்கூட கொடுத்தாரு அவருக்கு இந்த நேரத்தை அவர் நன்றி தெரிவிக்கிறேன் கொஞ்சம் ஃபண்டு கம்மியாக இருக்குன்னா என்னென்னா இப்போ தர அஞ்சு ரூபா பணம் கொடுத்தாரு அந்த ஃபண்ட்லையும் கொஞ்சம் வரக்கூடிய வட்டியை தான் குழந்தை கொடுத்துருக்கேன் இந்த மாதிரி எங்கள் வாழ்க்கை போய்ட்டுருக்கு கடைசியாக ஒரு விஷயம் சொல்லி முடிக்கிறேன் நீங்கள் வந்து இந்த நாளை என் வாழ்நாளையும் நான் மறக்கவே மாட்டேன் பல இடங்களுக்கு போயிருக்கிறேன் இப்படி இந்த தீபாவளியை பார்க்குற மாதிரி இருக்குது சிரிச்சிருக்கிற குழந்தைகளை பார்க்குற மாதிரி இருக்குது எல்லாம் பச்சை குழந்தைங்க எல்லாமே பத்து வயசு பாஞ்சு எல்லாம் பாஞ்சு வயசு கீழே இருக்குது இந்த பக்கம் பெரியவங்க இருக்கிறாங்க இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான சூழலை நான் பார்த்ததே இல்லை இங்கே உட்காந்துருக்கிற நீங்கள் உங்கள் தாய்மார்கள் இந்த அம்பத்தூர் இருக்கிறவங்க மெட்ராஸ் இருக்கிறவங்க தமிழ்நாட்டு இருக்கிறவங்க இந்தியாவில் இருக்கிறவங்க உலகம்பூரா இருக்கிற எல்லா மக்களும் எல்லா வளமும் நலமும் பெற்று நூறு ஆண்டு வாழ வேண்டும் என்று கமலப்புலவன் தொண்ணூற்றி ஐம்பது பூ அது அந்த புன்சிரிப்பூன்னு சேர்த்து நூறு பூ இந்த நூறு பூவை மானசீகமாக தூவி நீங்கள் எல்லோரும் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி பிடிக்கின்றேன் அந்த பூவோட பேரு வள்ளுதல் ஒன்சங்காந்தல் ஆம்பல் அனுச்சம் தங்கைய கோவிலை குறிஞ்சி வெட்சி செங்குடு வேரி தேமா மணிச்சகை உறுதினார் அவுள்தத்து உந்தூள் கூவிளம் எரிபுரை எருளம் சுல்லை கூபுரம் படவரம் வாகை வான்பும் குடசம் எருவை செருளை பைனி வாணி பல்லண குரவம் பசுமளி வகுளம் பல்லணக்காயா விரிமல ராவரி வேறல் சோழல் குறுகி பூளை குறுந்தி குறுகலை மருந்தம் விரிபூங்கோங்கம் போங்கம் திலகம் தேங்கம் பாதை செறிந்தி அதுள் பெருந்தன் சண்முகம் கரந்தை குலைவை களி களிமா பல்லை தாழை முல்லை கொள்ளை படமம் சிறுமா ரோடம் வாடை வள்ளி நீண்ட நெய்தல் தாழை தளபம் மொபல் நரஞ்சன் கோகுடி சேடல் செம்மல் சிறுசங்குழலி கோடல் கைதை கொங்குமுதி நறுவடை காஞ்சி மணிக்குலை கல்கமல் நெய்தர் பாங்கர் மலாம் பல்புந்தணக்கம் இங்கே லவம் தூங்குழல் கொண்டை அருபு அமலாத்தி நெடுங்குடி வகை பகன்றை பலகாசம் பல்பும் முண்டி வஞ்சி பித்தகம் சிந்துவாரம் தும்பை துழாய் சுழற்பும் தோந்தி நந்தி நரவம் நரம்பூர் நாகம் பாரம் பேரம் பைங்குரு கத்தி ஆரம் கால்வி கடையில் முன்னை நரந்தம் நாகம் நல்லு நாடி மாயில் குந்தும் வேங்கை பெறவும் இந்த பூவெல்லாம் எல்லாரும் மேலே தூவி நீங்க எல்லாரும் பல்லாண்டு வாழ வேண்டும் பல்லாண்டு